பாலை குடிப்பதன் மூலமாகவே நீங்கள் மாமிசத்தை தான் சாப்பிடுறீங்க, மாமிசத்தினுடைய ஒரு சத்தை தான் என்ன செய்றீங்க, சாப்பிடுகிறீர்கள். பாலை சாப்பிட்ட பிறகு இதை பேச முடியுமா? இன்னும் சொல்ல போனா பால் சாப்பிடுறதே ஒரு அநியாயமான மிருக வதை தான். ஏன் மாட்டுக்கு பால் ஏன் சுரக்குது? உங்களுக்கு தர்றதுக்கா? அது கண்ணுக்குட்டிக்காக சுரக்குது. மாட்டுக்கு சுரக்கிற பால் எதுக்கு சுரக்குது? அதனுடைய கன்றுக்குட்டி சாப்பிடுவதற்காக சுரக்கிறது. நீங்க என்ன பண்றீங்க? கண்ணுக்குட்டியை கொண்டு கிட்ட விடுறீங்க, அது ரெண்டு முட்டு முட்டினோட பால் சுரந்துருது. இழுத்து கொண்டாந்து கட்டிப்புட்டு கறந்து குடிச்சது ஏமாத்துறது வந்து வதை இல்லையா அது? அப்ப அது மனிதனுக்கு பிறக்க சுரக்கிற பால் எப்படி குழந்தைக்கு சொந்தமானதோ அதே மாதிரி மாட்டுக்கு பாலும் கண்ணுக்குட்டிக்கு தானே சொந்தம். அப்ப நீங்க சாப்பிடுறதன் மூலமா என்ன ஒத்துக்கிட்டு வர்றீங்க? நம்ம நன்மைக்கு செய்ய வேண்டியதான்ப்பா. அதான் லாஜிக் எல்லாத்துலயும். இவ்வளவு மேட்ரு என்ன? நம்ம நன்மைக்கு தாப்பா எல்லாம். கண்ணுக்குட்டியை விட நம்ம பெருசு, அதனால கண்ணுக்குட்டிக்கு வேற என்னத்தையா போட்டுக்கிருவோம், நம்ம பால் நம்ம குடிச்சுக்கிருவோம். அப்ப பால் குடிப்பதன் மூலமா கூட நம்ம என்ன பண்றோம்? நான்வெஜ்ஜா தான் இருக்கிறோம். எல்லாருமே நான் வெஜிடேரியன் கிடையாது. உலகத்துல யாருமே வெஜிடேரியன் கிடையாது. அந்த காலத்துல இந்த அறிவெல்லாம் வராத காலத்துல வள்ளுவர் கூட சொன்னார், கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும்னு சொன்னார். புலாலை சாப்பிடாத, எல்லாம் உன்னை வணங்குவாங்க அப்படின்னு சொன்னார். அது அந்த காலத்துல இந்த இந்த அறிவுகள்லாம் வரல, கண்டுபிடிக்கப்படல. அவர் இந்த காலத்துல இருந்து அவர் சொல்லியிருக்க மாட்டார். அவ்வளவு வேணாம். இப்ப எஸ்கிமோக்கள் வாழக்கூடிய பகுதி இருக்குல்ல, அவங்க கிட்ட போய்கிட்டு ஆ நீ வந்து உயிர் வதை செய்யான்னு செத்து போயிருவானே, அவனுக்கு மீனத்தோறு ஒண்ணும் கிடைக்காது. எக்ஸிமோக்கள் பனிப்பிரதேசத்துல வாழ்றானே, புல்லு முளைக்குமா? ஒண்ணுமே முளைக்காது, எதுவுமே கிடைக்காது அவனுக்கு. அவனுக்கு என்ன கிடைக்கும்? பனியை பனிப்பாறை ஓட்ட போட்டு உள்ள மீனை பிடிப்பான். மேல பனிப்பாறை படர்ந்திருக்கும் கடலுக்கு மேல, அதை ஓட்ட போட்டு தூண்டிய விட்டு என்ன செய்வான்? கீழே மீனை பிடிப்பான், சுட்டு திம்பான். வேற எந்த ஒரு சோர்ஸும் கிடையாது, பச்சையாவும் திம்பான். அப்ப அவன்கிட்ட போய்கிட்டு நீ வந்து கொல்லான் புலாலை மறுத்தானேன்னு சொன்னா ஆள் செத்து போயிருவான். எந்த தின்னு வாழணுமே. அப்ப இந்த சித்தாந்தம் வந்து எல்லாரும் கடைபிடிக்கத்தக்கதா இருக்கணும். அதனால உயிரினங்கள் வதைங்கிற ஒரு டாபிக் நம்ம பேச யாருக்கும் தகுதி கிடையாது. எல்லாரும் உயிர்களை வதைச்சுக்கிட்டு தான் இருக்கணும்னு விளங்கி கொள்ளணும். இன்னும் சொல்ல போனா உணவுடைய வெரைட்டி அதிகமாகிறதுனாலதான் நம்ம எல்லாருக்கும் எல்லா உணவும் கிடைக்குதுங்க. ஒரு பேச்சுக்கு நம்ம எடுத்துக்கிடுவோம், இனிமே யாரும் கறி சாப்பிடக்கூடாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிடுவோம். மீன் சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம எல்லாரும் முடிவு எடுத்தோம்னு சொன்னா எல்லாரும் உருளைக்கிழங்குல போய் நிற்போம், எல்லாரும் கத்திரிக்காயில நிற்போம். கத்திரிக்காய் கிலோ ஆயிரம் ரூபாய். அப்புறம் ஏன்னா எல்லாரும் அது போய் நின்றா பொருளுக்கு தேவைகள் ஒரு அதிகமான தேவை வந்தா விலை ஏறி போயிருமா இல்லையா? அப்ப எல்லாம் கலந்து நிக்கிறதுனாலதான் கத்தரிக்காய்க்கு கத்தரிக்காய் விலை இருக்குது, உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு விலையில நிக்கிறது. நீங்க எல்லாரும் இதெல்லாம் எல்லாரும் வேணாம், எல்லாரும் கத்திரிக்காய்க்கு போயிருவோம், எல்லாம் உருளைக்கிழங்கு போயிருவோம்னு சொன்னா விலை தாறுமாறா ஏறி போயிருமா, பணக்காரன் வாழ முடியும். அப்ப அந்த மாதிரி வாழ முடியாத நிலைமையெல்லாம் ஏற்பட்டு போயிடும். அதனால வந்து பல வெரைட்டிகள் இருக்கக்கூடியது வந்து நமக்கு நல்லது. சயின்டிபிக்கா எடுத்தா கூட இந்த அசைவ உணவுகள்ல தேவையான சத்துக்கள் இருக்குது. சில பேரை சாப்பிடக்கூடாதுங்கிறான்னா அது அசைவத்தை மட்டும் சொல்லல, சைவமும் சாப்பிடக்கூடாதுமா. பிரஷர் வந்தா சாப்பிடாதம்மா, தக்காளி தான் சாப்பிடக்கூடாது, உருளைக்கிழங்கு தான் சாப்பிடக்கூடாது, இறைச்சி மட்டுமா சாப்பிட, அது நோயாளிக்கு உள்ள விஷயம். ஆரோக்கியமா உள்ள ஒருத்தனாக இருந்தால், நல்ல உடல் உழைப்பு செய்யக்கூடியவனாக இருந்தால் அவன் வந்து இறைச்சி முட்டை இதுகள்லாம் சாப்பிடுவதன் மூலமாகத்தான் தேவையான புரோட்டீன்களை அவனுக்கு என்ன செய்யும், அவனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு கோணத்துல பார்த்தாலும் நமக்கு தேவையான சத்துக்கள் வேண்டி இருக்கிறது, அதுக்கு தேவை.
அது மாதிரி பரவலான உணவுகள் இருந்தா தான் விலைவாசிக்கு மட்டுப்படுத்தப்பட்டிருக்கு, அதுக்கு தேவை. எல்லா பகுதியிலும் நம்ம வாழ வேண்டி இருக்கு நிலைமை ஏற்படும். இதை சாப்பிட அதை சாப்பிடான்னு தேவையில்லாம சொன்னா அது பாதிக்கப்பட்டுன்னு வழங்கணும். அதை விட புலி பசிச்சாலும் புல்ல தின்னாதும்பாங்க. புலி இருக்கு பாருங்களேன், எதை வேண்டாலும் உயிரினத்துல அடிச்சு சாப்பிட்டு போடும். புல்ல போட்டா திங்குமா? திங்காது. புல்ல போட்டா செத்து போயிரும் திண்டாலும். ஏன்? அது கோர கோரையா போய் ஒட்டிக்கிறோம். அதை செமிக்கக்கூடிய வயிறு அதுக்கு இல்ல. புலி வந்து ஆடு மாட்டு அடிச்சு சாப்பிட்டா செமிச்சு போயிரும், புல்ல திண்டா செமிக்காது. அதுவே அதனுடைய உயிருக்கு வழிவகுக்க எடுக்கக்கூடியதா போயிரும். அந்த மாதிரியான ஜீவன்கள் சிலது இருக்கிறது. சில ஜீவன்கள் வந்து ரெண்டையும் எடுத்துக்கொள்ளும். சைவத்தையும் சாப்பிடும். அசு கோழி இருக்குன்னு வைங்களேன், அது கோழி வந்து அரிசியும் சாப்பிடும், புழு பூச்சியும் சாப்பிடும். அது வெஜ்ஜும் தெரியும் சாப்பிடும், நான்வெஜ்ஜும் சாப்பிடும். ரெண்டும் அதுக்கு ஒத்துக்கிறது. மனிதன் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறான்? ரெண்டுமே சீரணமாகுதே. நம்ம குடலை எப்படி படைக்கப்பட்டிருக்குன்னு கேட்டா, நீங்க இறைச்சியை தின்றாலும் அரிசி தள்ளிப்படுது, புல்ல தின்றாலும் அரிசி தள்ளிப்படும், கீரையை தின்றாலும் உங்களுக்கு ஓகே. அப்ப என்னத்தை சாப்பிட்டாலும் இயற்கையில கடவுள் எப்படி படைச்சிருக்காருன்னு கேட்டா, இரு உணவுகளும் ஜீரணமாகக்கூடிய வகையில உடல் படைக்கப்பட்டு இருப்பது இயற்கையை காட்டுகிறது. நம்மளும் ஒரு மாமிச பட்சினி தான், மனிதனும் மாமிச பட்சினி தான். உடல் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சாக பட்சினி கிடையாது, அப்படின்னு படைக்கப்படல. இது மாதிரி நிறைய காரணம் இருக்கிறதுனால இது வந்து உயிர் வதையெல்லாம் பார்க்க கூடாது. நம்ம நன்மைக்கு கடவுள் படைச்சிருக்கிறாரு. அவ கடவுளே நமக்கு படைச்சிருக்கும் போது சாப்பிட்டா புண்ணியம் இல்லை. படைச்சவர் அவர் தானே, அவரே சாப்பிடுக்க லைசன்ஸ் கொடுத்தா நமக்கு ஏன் பயப்படணும்? படைச்சவர் அவர் தானே. இப்படி நம்ம நம்பிட்டோம்னு சொன்னா பிரச்சனை இல்லை. பழமொழி சொல்லுவாங்கல்ல, கொன்றால் பாவம் தின்றால் போச்சு. கொன்றா தான் பாவமா, தின்னுட்டால் போயிடுச்சுக்கலாம். அந்த அடிப்படையில் போய் கொண்டிருப்பது நல்லது.
அல்லாஹ் என்று தொடங்கப்படுகிற அந்த சொல், அவர் பெயரால் நடைபெறுகிற அத்தனை சம்பவங்கள் அல்லாஹ் என்பது தொடக்கமாக இருப்பதால் அதை இறைவன் என்று கொள்ளலாமா? வரலாற்று ரீதியாக பெண்களே முதன்மைப்படுத்தப்பட்ட சமுதாய அமைப்பு சிறப்பாக அமைந்திருக்கிறது. அவ்வாறு Islam இல் இருக்கிறதா என்பதற்கான விளக்கம்.
Islam வந்து பெண்களை கொடுமைப்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. பெண்களை கொடுமைப்படுத்துகிற ஒரு சமுதாயம் வந்து முன்னேற முடியாது, அவங்களையும் ஒழுங்கா நடத்தினாதான் முன்னேற முடியும். அப்ப இதை பத்தி Islam என்ன சொல்லுது அப்படின்னு கேட்கிறாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு என்னென்ன உரிமைகள் Islam த்துல இருக்குது என்பதை உள்ளுக்குள்ள கிடைக்கக்கூடிய உரிமைன்னு சிலது இருக்குது. அது வந்து உங்களுக்கு தெரியறது கிடையாது. வெளியில உள்ள சில தோற்றங்கள் உங்களுக்கு தெரியும், அதை வைத்துக் கொண்டு உரிமை இல்லைங்கிற மாதிரியான ஒரு நினைப்பு இருக்கிறது. Islam த்தை பொறுத்த வரைக்கும் வேற எந்த மார்க்கத்திலையும் கொடுக்காத அளவுக்கு பெண்களுக்கு அதிகப்படியான உரிமைகளை ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தைய கொடுக்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தைய உள்ளவங்க. அந்த காலத்துல எல்லாம் பெண்களை வந்து ஒரு உயிராகவே மதிக்கல. பெண்களுக்கு ஆன்மா இருக்கிறதான்னு பட்டிமன்றம் நடத்தினாங்க. அந்த காலத்துல எல்லாம் பெண்களை வந்து மனுஷ இனத்துல சேர்க்கிறதா வேணாமா, அவங்கள ஒரு பொருள் ஆடு மாடு மாதிரி நடத்துவதா அல்லது பகுத்தறிவு உள்ளவர்களா நடத்துவதா என்று சொல்லி பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் கணவன் இறந்து விட்டால் அவனை அடக்கம், அவனை எரிக்கக்கூடிய சிதையில தள்ளி அந்த பெண்ணையும் உடன்கட்டை என்று கொலை செய்து கொண்டிருந்த ஒரு காலத்துல, பெண்களுக்கு விதவைக்கு கல்யாணம் பண்ணவே கூடாது என்று சொன்ன காலத்துல, விதவைகள் வந்து அலங்காரம் செய்யக்கூடாது, மொட்டை அடித்துக் கொள்ளணும், கூழாங்கல்ல படி படுக்க வேண்டும் என்றெல்லாம் அவர்களை வந்து ஓரம் கட்டி வைத்திருந்த ஒரு காலத்துல, பெண்கள் தங்கள் பேர்ல எந்த விதமான சொத்தையும் வைத்திருக்க கூடாது, ஒன்னு புருஷனை சார்ந்திருக்கணும், இல்லாட்டி பெற்றோரை சார்ந்திருக்கணும் என்றெல்லாம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உலகம் முழுவதும் பெண்களுக்கு எந்த விதமான உரிமையும் கொடுக்கப்படாத காலத்துல கல்யாணம் கூட எப்படி நடந்தப்பட்டுச்சுன்னு சொன்னா, ஒரு மாலையை கொண்டு வந்து எவன் தலை ஏதாவது போட்டுருச்சுன்னு சொன்னா, யானை போட்டுருச்சுன்னு சொன்னா அவனை புருஷனை ஏத்துக்கிறனுங்கிற அளவுக்கு எப்படி இருந்துச்சு நிலைமை. ஒரு பெண்ணுக்கு புருஷனை தேர்ந்தெடுக்கிற உரிமை கூட எப்படி கொடுத்தாங்கன்னு கேட்டா, ஒரு மிருகத்து கையில மாலையை கொடுத்துருவாங்க, அது போய் எந்த கழுத கையிலையாவது போடுமா, அவன் தான் உனக்கு புருஷன் சொல்ற அளவுக்கு எல்லாம் அது ஒரு பெரிய, அது ஒரு மனம் செய்யக்கூடிய ஒரு விதமாக, அல்லது பெண்களை கவர்ந்து சென்று தூக்கி கொண்டு போய் கல்யாணம் பண்ணக்கூடிய விதமாக எல்லாம் உலகத்துல பெண்களுக்கு உணர்வுகளோ ஆசையோ இல்லை என்று இருந்த காலத்தில் Islam என்னென்ன உரிமையெல்லாம் கொடுத்திருக்குன்னு பாருங்க. பெண்களுக்கு முதல்ல வந்து வாழுகிற உரிமை, வாழ்ற உரிமையை எக்காலத்தும் பறிக்க கூடாது. அது இருந்துச்சு அந்த காலத்துல. உடன்கட்டை என்ற பெயர்ல வாழ உரிமை இல்லை, உனக்கு புருஷன் இருந்தா தான் நீ வாழணும், இல்லைன்னா வாழவே கூடாது என்று சொன்ன நேரத்துல யாரு பெண்களை உயிரோடு கொள்ளுகிறார்களோ அவர்கள் மறுமையில இறைவன்ட்ட விசாரிக்கப்படுவார்கள் என்று சொல்லி முத முதல்ல பெண்களுடைய உயிரை காப்பாற்றுகிற உரிமையை Islam கொடுக்கிறது. அடுத்து வந்து பெண்களுக்கு சொத்து உரிமை இப்பதான் கருணாநிதி சட்டம் கொண்டு வந்தார், போன தடவை முதலமைச்சராக இருக்கும் பொழுது. அது வரைக்கும் இந்த நாட்டுல வந்து பெண்களுக்கு சொத்துரிமை வந்து பிற சமுதாய மக்களுக்கு கிடையாது. ஆனா Islam த்துல வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி பெண்கள் சொத்தை பத்தி பேச இயலுமா? அந்த காலத்துல பெண் உரிமை. இப்ப இப்ப யார் வேணாலும் பெண்களுக்கு சொத்தை பத்தி இன்னைக்கு பேசலாம், ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பேசினா கொன்னா போட்டுருவாங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் பெண்களுக்கு வந்து தகப்பன் சொத்துல மகளுக்கு பங்கு இருக்கிறது, புருஷன் சொத்துல பொண்டாட்டிக்கு பங்கு இருக்கிறது, புள்ள சொத்துல தாய்க்கு பங்கு இருக்கிறது, அண்ணன் சொத்துல தங்கச்சிக்கு பங்கு இருக்கிறது என்று சொல்லி பெண்களுடைய அனைத்து மட்டங்களிலும் அவர்கள் வந்து தங்களுடைய வாரிசுகள்கிட்ட இருந்து என்ன செய்யறாங்க, சொத்துக்களை பெற முடியும் என்று அதற்கென்று ரூல் போட்டு, சும்மா கூட்டாம்புகளை இல்ல, இன்னென்ன சதவிகிதப்படி உனக்கு பங்கு உண்டு என்று சொல்லி ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி பெண்களுக்கு சொத்துரிமை இருந்தது. இன்னைக்கு சொல்ல போனால் வேற மார்க்கங்கள்ல உள்ள பெண்கள் பேர்ல சொத்தே இருக்காது. இங்க உள்ள பெண்களை பார்த்தா அவ்வளவு பேர் பேர்ல வீடு வாசல் இருக்கும், சொத்து இருக்கும். எங்க சமுதாயம் இது வெளியில தெரியாது. வெளியில அவங்க போட்டு அந்த டிரெஸ், அந்த புர்கா மட்டும் தான் வெளியே தெரியுமே தவிர, அது ஏதோ உரிமையை பறிக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுமே தவிர, உள்ளுக்குள்ள இந்த உரிமை இருப்பது என்ன செய்ய யாருக்குமே தெரியாது. சொத்துக்களுக்கு உரிமையாளர்களாக பெண்கள் இருந்து கொண்டிருக்கிறது வந்து இந்த சமுதாயத்தில் பதினாலு நூற்றாண்டுகளாக, நேற்று முந்த நாள் இல்ல, பதினாலு நூற்றாண்டுகளாக சொத்துரிமை பெற்றவர்களாக இந்த மக்கள், அது ஒரு உரிமை.